வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அரிசிப்பாளையம் பாவேந்தர் தெரு கோவில் திடலில் மாணவரணி மாவட்ட துணை அமைப்பாளர் சண்முகம் ஏற்பாட்டில் மாநகர் மாவட்ட துணை செயலாளர் காயத்ரி தலைமையில் அறுபத்தி ரெண்டு கிலோ கேக் வெட்டி கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாநில துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொறுப்பாளர்கள் லெனின்குமார், பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் தொல் திருமாவளவன் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். இதில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு கேக் மற்றும் இனிப்புகள் வழங்கினார்கள். இவ்விழாவில் கட்சி பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஆட்டாதே ஆட்டாதே.